தன்னுடைய நிர்வாண வீடியோ ஒன்று சமூக வலைத்தளத்துல நிறைய பேரால பகிரப்பட்டு வந்துட்டு இருக்கு அப்படின்ற விஷயம் தெரிஞ்சுக்கிட்ட அபிராமி வெங்கடாசலம் செமையா கோபமாகியிருக்காங்க. கோபமானது மட்டும் அல்லாமல் தன்னுடைய சமூக வலைத்தள பக்கத்துல இது சம்பந்தமா பேசியுமே இருக்காங்க. எல்லாத்த விட ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம் சொல்றேன். டீப் ஃபேக் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஆப் இருக்கு. ஸோ அதன் மூலமாக இப்போ நடிகைகளுடைய முகத்தை ஒரு ஆபாசமான வீடியோவுக்கு அப்படியே வச்சு அதை தவறா பயன்படுத்தி வந்துகிட்டு இருக்காங்க. இதுதான் அபிராமி வெங்கடாச்சலத்துக்கும் நடந்திருக்கு. இந்த மாதிரி வீடியோ தான் சமூக வலைத்தளத்துல பயங்கரமா பகிரப்பட்டு வந்துட்டு இருக்கு. இது எப்படியோ அபிராமி வெங்கடாச்சலத்துக்கும் தெரிய வந்திருக்கு. இதை தெரிஞ்சுக்கிட்டு அவங்க தன்னுடைய சமூக வலைத்தள பக்கத்துல என்ன சொல்லியிருக்காங்கன்னா, என் வாழ்க்கையில நான் சந்திச்ச ரொம்ப மோசமான மனிதர்களுக்கு கூட இப்படிப்பட்ட ஒரு விஷயம் நடந்துடவே கூடாது. டீப் ஃபேக் அப்படின்றது ரொம்பவே பிரபலமாகி வந்துட்டு இருக்குது, ரொம்ப வருத்தமாகிட்டு இருக்கு. இதன் மூலம் யார் வேணுமானாலும் யாரை வேணாலும் மோசமா வந்துட்டு காட்டலாம், பயமுறுத்தலாம். நான் சொல்ல விரும்புறது என்னன்னா, இதை உருவாக்குனவன் குற்றவாளி தான். ஆனா இதை அதிகமா ஷேர் பண்றான்ல அவன் தான் வந்துட்டு அதை விட பெரிய குற்றவாளி அப்படின்னு சொல்லியிருக்கான். இருந்தாலும் யாரும் இது சம்பந்தமா பயப்படாதீங்க, அவங்களுக்கு கண்டிப்பா தண்டனை கிடைக்கும். நான் தைரியமான பொண்ணு, என்னுடைய வலிமையை யாராலுமே தடுக்க முடியாது. தொழில்நுட்பத்தை கத்துக்கிட்டு அதை எல்லாருமே தன்னுடைய உயர்வுக்காக பயன்படுத்தணுமே தவிர இந்த மாதிரி கீழ்த்தனமான வேலையை பண்ணக்கூடாது. அப்படி டீப் ஃபேக் வீடியோ பார்க்கறதுல என்னதான் சந்தோஷம் கிடைக்குது, எதுக்காக இதை இவ்வளோ ஷேர் பண்ணி வந்துட்டு இருக்காங்கன்றதும் புரியல. எனக்கு இதை பத்தி பேசணுன்ட்டு எந்த விருப்பமும் கிடையாது. ஆனா என்ன மாதிரி மற்ற பெண்கள் பாதிக்கப்பட்ட விடக்கூடாது என்பதற்காகவே நான் இப்போ இதை பேசுறேன் அப்படின்ற மாதிரி அவங்களுடைய சமூக வலைத்தள பக்கத்துல வந்துட்டு சொல்லியிருக்காங்க. அவங்க சொன்னது 100க்கு 100 உண்மை. தயவு செஞ்சு இதை ஷேர் பண்ணாதீங்க. ஷேர் பண்றவங்களும் கன்ஃபார்மா சட்டத்தின் கீழே பிடிபடுவாங்கன்றதுல டவுட்டே கிடையாது.